வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி, ஒரு 4 ஏக்கரில் ஒரு ஃபார்ம் லேண்ட் ஒன்று பார்க்க போகிறோம். அந்த ஃபார்ம் லேண்டுக்கு வர தார் ரோடுங்க அது. வாங்க ப்ராப்பர்ட்டியை போயிட்டு பார்க்கலாம். இதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. பார்த்திங்கன்னா இதுதான் டோட்டலாக 4 ஏக்கரு ஒரு ஃபார்ம் லேண்டு, ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குங்க, ஒரு 10-12 தென்னை மரம் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா காலியாக இருக்குது. பியூர் ரெட் சாயிலுங்க இது. சாயில் பார்த்திங்கன்னா பியூர் ரெட் சாயிலு. நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்டான ஒரு ப்ராப்பர்ட்டி. நம்ம ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க இந்த 4 ஏக்கருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய இதில் பார்த்திங்கன்னா இந்த தேக்கு மரம் வச்சுருக்காங்க. அந்த பவுண்ட்ரிலாம் பாருங்க, இதெல்லாம் தேக்கு மரம், ஃபுல்லாக தேக்கு மரம் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்ம ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுக்கோ ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் பார்த்திங்கன்னா இதே சேம் சாயில் தான் இது. அதில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டு பண்ணியிருக்காங்க. ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்கள் பக்கத்தில், ஒரு ஃபார்ம் ஹவுஸ். இந்த தென்னை மரம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குது தென்னை மரம். இந்த காம்பவுண்டுக்கு அண்ணாண்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு சென்னையிலேருந்து வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அது போல் பண்ணலாம் அந்த இடத்த. 2 பேர் கூட இதை ஷேர் பண்ணி வாங்கலாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஏன்னா அந்தளவுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலே தாங்க நமக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஈசிஆர்லேருந்து அதாவது பார்த்திங்கன்னா koovathur டு அந்த pavunjur அந்த மெயின் ரோடு போகுது பாருங்கள். அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நார்மலான ப்ரைஸ் தான். என்ன ப்ரைஸ் போதோ அந்த ரேட்டு தாங்க சொல்கிறாங்க. அதை விட கம்மியாகவே இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி. ஃபேஸிங் பார்த்திங்கன்னா இது வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. நமக்கு அது ஒரு தெரிது பாருங்கள், அந்த பனைமரம் தெரிது பாருங்கள். அது அப்படியே ஃபுல் பவுண்ட்ரி, நல்ல ஒரு பாக்ஸாக இருக்குங்க அந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல ஸ்கொயர் ஷேப்பில் நல்ல சூப்பர் ப்ராப்பர்ட்டி. வாங்க நம்ம அந்த கிணறு சர்வீஸை பார்த்தலாம் வாங்க.
இதாங்க அந்த கிணறு. நம்ம அந்த தென்னை மரத்துக்குள்ளே தான் அந்த கிணறு இருக்குது. நம்ம இதில் அழகாக ஒரு சின்ன வீடு கூட கட்டலாங்க இதில். அது போல் இடம் நல்லா ஒரு சூப்பராக இருக்குது. பாருங்க கிணறு பாருங்கள். இந்த சம்மர் சீசன்லேயும் தண்ணி எந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய கிணறு, பெரிய கிணறு. தனியாக ஒரு மோட்டார் ஷெட் ஒன்று இருக்குது. இந்த Free Eb service shed ஒன்று இருக்குது. அதுதான் இது பாருங்கள் கிணறு. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருடைய விலை 45 லட்ச ரூபாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி. பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு NH, அதாவது நேஷ்னல் ஹைவே மூலியமாகவும் வரலாம், ECR வழியாகவும் வரலாங்க. ரெண்டு சைடும் வரலாங்க. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.